இந்த மாதிரி பாடல்களை பாடி எங்களை ரொம்ப மகிழ்ச்சியும் பெருமைப்படுத்துகிற நேரங்களை நான் நினைச்சு பார்க்குறேன். இப்போ டைம் ஆயிடுச்சுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. இந்த இந்த ரெண்டு நிமிஷத்துல நான் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த இயேசு கிறிஸ்துனுடைய இந்த நற்செய்தி பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கணும். அவர் மூன்று வருஷம் தான் இருந்தார். ஆனா இந்த பணி இவ்வளவு தூரம் பல நாடுகளையும் கண்டங்களையும் பெருமளவான மக்களையும் சேர்ந்திருக்கிறது காரணம் அவர் விட்டு சென்ற அந்த மதிப்பீடுகள், நம்பிக்கை பொதுநிலையை சார்ந்தது. இந்த பொதுநிலை நிச்சயமாக கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு உண்டு. அதனாலதான் அவர் சொன்னாரு, போங்கன்னு தான் சொன்னாரு, போறீங்களா இல்லையான்னு கேட்கல, உலகெங்கும் செல்லுங்கள். அவங்களை யாரும் ரிக்வெஸ்ட் பண்ணல அல்லது வந்து போறீங்களா அப்படின்லாம் கேட்கல. It's a command. உலகெங்கும் செல்லுங்கள், படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். இது ஒரு கமாண்ட். இதுல யாருக்கும் வந்து ஒரு யாரும் வந்து மாற்று கருத்து இருக்கக்கூடாது. ஆக கிறிஸ்து அன்றைக்கு சொன்னது காரணம் என்னன்னா, அவ்வளவு நம்பிக்கை நம்ம வச்சு. இன்னும் அதை ஆழமா சொல்லணும்னா, என்னுடைய மக்கள், என்னுடைய சீடர்கள், என்னை பின்பற்றுகின்றவர்கள், இந்த நற்செய்தி எடுத்து செல்கின்றவர்கள் என்னை விட அதிகமான காரியங்களை செய்வார்கள், என்னை விட அதிகமான காரியங்களை செய்வார்கள். அவ்வளவு நம்பிக்கை நம்ம மேல இருந்தது. எனவே கடவுள் நமக்கு கொடுத்த இது அளப்பரிய கொடை. இது இது எல்லாருக்குமான கொடை இல்லை. இந்த கொடையில நாம் எடுத்துக்கூடிய ஒரு யார் இதுல முதன்மையானவர்கள்னாக்கா, யார் ஒருவர் அதை படித்து தியானித்து சிந்தித்து அதை வாழ்கின்றவர்கள் தான். இதுல எல்லாரும் ஃபாதர் சொன்ன மாதிரி இந்த வாழ்கின்ற அந்த இடத்துக்கு வருவதற்கு பல நாட்கள் ஆகும். சில பேர் இறப்பதற்கு முன்ன கூட அதை உணர்ந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு முயற்சியை நம்ம எல்லோரும் சேர்ந்தெடுக்க சலேசியர்கள், குறிப்பாக இந்த சென்னை மாநிலம் சலேசியர், குறிப்பாக அருட்தந்தை போஸ்கோ அவரோடு இருக்கக்கூடிய இந்த பணித்தளங்கள் எல்லாம் மிகவும் முனைப்பாக இதில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படின்னா, எதையும் பொருட்படுத்தாமல் யாரு யா எல்லாவரையும் அரவணைத்து, குறிப்பாக பொதுநிலைகளை அரவணைத்து அவர்கள் முன் செல்ல நாங்கள் பின்வர தயாராக இருக்கின்றோம் என்கின்ற அந்த நிலையையும் சிறப்பாக கொண்டாடி இந்த காலகட்டங்களிலே இந்த விவிலிய பயிற்சி, விவிலிய வகுப்பு, இல்லம்தோறும் இறையாட்சி, இல்லம் தேடி இறையாட்சி, இல்லத்திற்கு இல்லம் இல்லம் தேடி விவிலியம் என்று விவிலியத்தோடு தான் நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், வேற எதுவும் எடுத்துட்டு போறதில்ல. இந்த விவிலியம் செல்லும் இடமெல்லாம் இயேசு இருக்கின்றார், இயேசு அங்கு போதிக்கப்படுகின்றார், இயேசு வாழ்கின்றார், வாழ்வாக்கப்படுகின்றார் என்ற இந்த அரிய ஒரு முயற்சியை தூய ஆவியினுடைய வல்லமையினால், அவருடைய தூண்டுதலினால் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு புதுநிலையினரும் அதற்கு ஊன்றுகோலாகவும் தூண்டுதலாகவும் பக்கபலமாகவும் இருக்கின்ற பல எண்ணற்ற புதுநிலையரையும் இந்த நேரத்தில் இந்த நேர்முக நேரலையில் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற நமது சலேசிய பங்கில் பல சகோதர சகோதரிகளையும் இந்நேரத்தில் நான் நன்றியோடும் பெருமையோடும் பாராட்டி, இந்த மாலை நேரத்தில் நாம் எடுத்த இந்த முயற்சிகளில் நீங்கள் தொடர்ந்து இந்த இடம் குறிப்பாக நற்செய்தி பரப்புவதற்காக பொதுநிலையர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மையமாக அமைய வேண்டும். இந்த மையத்தில் அவ்வப்போது பொதுநிலையர்கள் ஒன்று கூட வேண்டும், விவாதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இந்த இந்த முயற்சியை நாம் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சிறந்த இடமாக அமைய வேண்டும் என்பதில் சலேசிய தீபக நிறுவனம் எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை. எனவே இதை பயன்படுத்தி வருகின்ற காலங்களிலும் மிஸ்டர் டோனி சொன்னது போன்று நாம் இதை ஒரு அழகான ஒரு ஒரு மையமாக கொண்டு இதை நாம் முன்னெடுத்து செல்ல கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கின்றேன், வாழ்த்துகிறேன்.
ஒரே ஒரு நிமிஷம் தான். நான் சகோதரி விமலா அவர்களை நான் தேடிக்கொண்டே இருந்தேன். அவரை எப்படியா நான் பார்க்கணும்னு சொல்லிட்டேன். ஆனா இங்கே நான் வந்து அவரை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அவங்களுடைய அண்ணன் ஃபாதர் பிரிட்டோ, என்னுடைய மிக நெருங்கிய நண்பர். அவர் தான் இப்போ சென்னை ஜெஸ்விட் ப்ராவின்ஸ் உடைய ப்ரொவின்ஷியல் ஃபாதர் பிரிட்டோ. தெரியல, அதான் சொல்ல.
ரொம்ப நன்றி. சரி, நம்ம சேர்ந்து வரும்பொழுது நம்ம எப்படியெல்லாம் அறிமுகம் பார்க்கணும் பாருங்களா. நிறைய விஷயங்கள் இல்லை, கடவுள் நிறைய புதைச்சி வச்சிருக்காரு, எல்லாத்தையும் இருக்கு. பேசினாதான் தெரியும், வந்தாதான் தெரியும், கூடுனாதான் தெரியும், பகிர்ந்து கொண்டால்தான் தெரியும். விவிலியம் என்பது அதுதான்.
அவர் ஃபோக்லோரிஸ்ட், ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ எஸ், இன்னும் எங்களுக்கு நிறைய தேவை இருக்கு. ஆ ஆமாம், நம்ம அதெல்லாம் முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு ஒரு நல்ல ஒரு மையமாக இது மாறணும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்துகிறேன். இது முடிந்த பிறகு நான் முடியும் போது இந்த கண்டது நம்ம இந்த பாட்டு பாடுனது கண்களை ஏறெடுத்தேன், அந்த பாட்டை நீங்க பாடுங்க. அதோடு நாம் நிறைவு செய்வோம். மற்றமெல்லாம் அது பா தெரிந்தவங்க சேர்ந்து பாடலாம், தெரியல நீங்கள் கண்களை மூடி நீங்கள் அதை தியானிக்கலாம். அது முடிந்தவுடன் நாம் வெளியே சென்று உங்கள் அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி தயாராக இருக்கிறது. அடுத்த முறையிலிருந்து நீங்களே நம்ம நம்ம நாமே சேர்ந்ததை கலந்து பகிர்ந்து கொள்ளலாம். இந்த முறை தீபகம் அதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கின்றது. ஒரு குரூப் போட்டோ கூட நம்ம முடிந்த பிறகு எடுத்துக்கொள்ளலாம். சரியா? ஓகே. இந்த நிகழ்வை நான் இறுதி வார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.